மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சென்ற காணொலியில் மணிப்பூரக சக்கரத்தை இயக்கிறதுக்கு எந்த பயிற்சி செய்யணும், அதை எப்படி செய்யணும்னு சொல்லியும் காமிச்சிட்டேன், செஞ்சும் காமிச்சிட்டேன். அதாவது முதல்ல நார்மலான நாடி சுத்தி பண்ணணும். மூச்சை ரிலாக்ஸாக உள்ளே இழுத்து ரிலாக்ஸாக வெளியில் விடணும். இந்த மாதிரி மூணு முறை பண்ணலாம், பத்து முறை கூட பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். புரியுதுங்களா? அது ஒரு நல்ல பயிற்சி. அதை குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஆண் பெண் ரெண்டு பேருமே பண்ணலாம். அதில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் இடகலை பிங்கலை அதில் நாடி சுத்தி பண்ணணும். அதாவது இடகலையில் இழுத்து பிங்கலையிலையும், பிங்கலையில் இழுத்து இடகலையிலையும் ரெண்டு கலையவும் மாற்றி மாற்றி நாடி சுத்தி பண்ணணும். ரெண்டு கலையிலையும் மாற்றி மாற்றி நாடி சுத்தி பண்ணணும். அது அதை விட கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த பயிற்சி பண்ணதுக்கப்புறம் கும்பக பயிற்சி நான் செஞ்சு காமிச்சேன். கும்பகம் வந்து ஒரு முப்பது கவுண்டிங் மூச்சை வந்து உள்ளே நிறுத்தினேன். அந்த முப்பது கவுண்டிங் வந்து எனக்கு பயிற்சி இருக்குது, நான் முப்பது கவுண்டிங் நிறுத்திட்டேன். பயிற்சி இல்லாதவங்க சடனாக முப்பது கவுண்டிங் நிறுத்தாதீங்க, அதில் ஆபத்து இருக்குது. புரியுதுங்களா? பத்து கவுண்டிங், அஞ்சு கவுண்டிங்லேருந்து ஆரம்பிங்க. அஞ்சு கவுண்டிங் உள்ளே நிறுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் பத்து கவுண்டிங் உள்ளே நிறுத்துங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு கவுண்டிங், அதுக்கப்புறம் இருபது, இப்படி அஞ்சஞ்சா அஞ்சஞ்சா கும்பக பயிற்சி பண்ணிங்கன்னா இதில் வந்து பிரச்சனை வராது. இந்த முப்பது கவுண்டிங் கும்பக பயிற்சி தாராளமாக பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மருத்துவர்கள் வந்து தன்னுடைய உடம்பை வந்து நார்மலாக இருக்கிற உடம்புலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் காற்றை இழுக்க சொல்கிறாங்க. மருத்துவத்துறையில் சொன்னது தான் ஏற்கனவே. சயின்ஸ் ரீதியாக ஒரு மனிதன் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கான்னா அவனுடைய மூச்சு, இப்போ நார்மலாக நான் இருக்கேன், இப்போ நான் இழுத்தேன்னா ஆறு இன்ச்சு எனக்கு உடம்பு வந்து பெருசாக வரணும். அப்படி ஆறு இன்ச்சு பெருசாகிற அளவுக்கு மூச்சு இழுக்க சொல்கிறாங்க. நான் கும்பக பயிற்சி பண்ண அந்த முப்பது கவுண்டிங் ரொம்ப கம்மி தான். அது என்ன ஒரு மூணு இன்ச்சு தான் பெருசாக இருக்கும் உடம்பு. புரியுதுங்களா? அந்த முப்பது கவுண்டிங் பயிற்சியை வந்து படிப்படியாக உயர்த்தி அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மணிப்பூர சக்கரத்தை இயக்கக்கூடிய கும்பக பயிற்சியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் படிப்படியாக உயர்த்தி செய்கிறது தான் சிறந்தது. புரியுதுங்களா? ஒரு ஒரு ஐயா ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், ஐயா முற்றிலும் தவறானது, கும்பக பயிற்சி தேவையற்றது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஐயா, நீங்கள் தேவையற்றதுன்னு சொல்லக்கூடாது, நான் தேவை உள்ளதுன்னு சொல்லி எல்லாருக்கும் அதை கொடுக்கவும் கூடாது. தேவையானவங்களுக்கு அது போய் சேரணுன்றதுக்காண்டி தான் நான் வீடியோ போடுறேன். இதை சொன்னது வந்து திருமூலர். புரியுதுங்களா? திருமூலர் பூரகம், ரேசகம், கும்பகம்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதை வந்து பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. இந்த பிராணாயாமத்தில் பூரகம், ரேசகம், கும்பகம் மூணு நிலை இருக்குது. அந்த பூரக ரேசகம் கும்பகத்தில் பூரகம்னாக்கா மூச்சை உள்ளே இழுக்கிறது, ரேசகம்னா மூச்சை வெளியில் விடுறது, கும்பகம்னா மூச்சை உள்ளே நிறுத்துறது. அதாவது மூச்சை உள்ளே இழுத்து அடக்கி வெளியில் விடுறது தான் பிராணாயாமம். புரியுதுங்களா? இந்த பிராணாயாமத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு திருமூலர் அப்படிங்கிறத நான் படித்து காமிக்கிறேன்.
ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் அறுபத்து நாளதில் ஊறுதல் முப்பத்தி ரெண்டே ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகம் ஆமே. அதாவது பதினாறு மாத்திரை அளவு மூச்சை உள்ளே இழுக்கணும். அதாவது பதினாறு எண்ணிக்கை வர்ற வரைக்கும் மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு பதினாறு என்ற வரைக்கும் மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அறுபத்தி நாலு, அதாவது முப்பத்தி ரெண்டு கவுண்டிங், பதினாறு கவுண்டிங் நீங்கள் பூரகம் பண்ணீங்கன்னா மூச்சை உள்ளே இழுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு என்ற வரைக்கும் மூச்சை வெளியில் விடணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு பதினாறு வரைக்கும் சொல்லிக்கிட்டே மூச்சை உள்ளே இழுத்துட்டு முப்பத்தி ரெண்டு எண்ற வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணுன்னு முப்பத்தி ரெண்டு எண்ணுற வரைக்கும் அந்த மூச்சை உள்ளே இழுத்த மூச்சை வெளியில் விடணும். ஆனால் உள்ளே அடக்கிற மூச்சு எத்தனை கவுண்டிங் பாருங்க, அறுபத்தி நாலு கவுண்டிங் உள்ளே நிறுத்தணும். உண்மையான நல்ல ஒரு பிராணாயாமத்தில் வெற்றி பெற்ற நிலைன்னு சொன்னாக்கா பதினாறு பூரகம், அதாவது மூச்சை உள்ளே இழுக்கிறது பதினாறு முறை, பதினாறு கவுண்டிங். இதை பதினாறு மாத்திரை அளவுன்னு சொல்லுவாங்க. பதினாறு மாத்திரை அளவு பூரகம், முப்பத்தி ரெண்டு மாத்திரை அளவு ரேசகம், அறுபத்தி நாலு மாத்திரை அளவு கும்பகம். இதை பண்ணுறவங்க தான் வாசி யோகத்துக்கு போக முடியும். இதை பண்ணுறவங்களால தான் சக்கரங்களை இயக்க முடியும். புரியுதுங்களா? இதை பண்ணுறவங்க தான் ஆயுளை நீட்டிக்க முடியும். இதை பண்ணுறவங்களுடைய உடம்பு தான் காயகல்பமாகும். புரியுதுங்களா? விஷயம் தெரியாமல் அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லக்கூடாது. இன்னொன்று, எல்லாரும் இதை வாயில் சொல்லுவாங்க, செஞ்சு காமிக்கக்கூடாது. நான் ஒருத்தன் தான் செஞ்சு காமிக்கிறேன். நான் ஏன் செஞ்சு காமிக்கிறேன்னா, நான் ஆபத்து இல்லாமல் இருக்கேன், நான் டெய்லி செய்கிறவன், நான் ஆபத்து இல்லாமல் இருக்கேன்னு மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். பிராணாயாமத்தை பற்றி திருமூலர் சொல்லியிருக்காருன்றக்காண்டி தான் இந்த புக்கை எடுத்தேன். நான் இது வரைக்கும் புக்கை எடுத்து படித்து யார்கிட்டையும் சொன்னதே கிடையாது. இன்றைக்கி தெரியணும்ல இந்த பிராணாயாமத்தை எப்படி பயிற்சி செய்யணும்னு குருக்கிட்ட போய் காலுக்கு விழுந்து கற்றுக்கிட்டு வந்து தான் நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால் எந்த ஆபத்தும் வராது. அடுத்தது, வழியினை வாங்கி வையத்தில் அடக்கி பளிங்கொத்த காயும் பழுக்கினும் பிஞ்சாம் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. நாடி சுத்தி பிராணாயாமம் போன்ற மூச்சு பயிற்சிகளை மேற்கொண்டால் உடல் பளிங்கு போல் ஒளிவிட்டு விளங்கும். உடல் முதுமை அடையினும் இளமையுடன் திகழும். இடப்பக்க மூக்கு வலப்பக்க மூக்கு இடகலை பிங்கலை ஆகியவற்றின் வழியாக நல்ல காற்றை உட்கொண்டு நாடி சுத்தி பிராணாயாமம் செய்தலின் பயனை யாரும் அறியார். வழியாக முறைப்படி மேற்சொன்ன மூச்சு பயிற்சியினை மேற்கொண்டால் ஆயுள் அதிகரிக்கும். கூற்றுவன், கூற்றுவன்னா யமன், கூற்றுவன் தன்னை எக்காலத்திலும் அண்டாமல் அடித்து விடலாம்.
இப்போ இந்த பிராணாயாமத்தை பற்றி திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்காரு. இதை எல்லாரும் படிச்சிருப்பாங்க. படிச்சிருப்பாங்களே ஒழிய செய்ய மாட்டாங்க. செய்கிறவங்க ஒரு சிலர் தான் செய்வாங்க. அது அந்த பிறவி அடைஞ்சவங்க அதை செய்வாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த கும்பக பயிற்சியினால் மட்டும்தான் ஆயுளை நீடிக்க முடியும். ஒரு நாளைக்கு நம்மளுடைய சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு சுவாசம்னு சொல்கிறாங்க. இந்த சுவாசம் இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் சரியாக நடந்துச்சுனாக்கா நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஆயுள்னு சொல்கிறாங்க சித்தர்கள். புரியுதுங்களா? இந்த நான் இந்த இந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம்ங்கிறது சரியாக நடந்துச்சுனாலே நூற்றி இருபதுனா, இதை நம்ம கட்டுப்படுத்தி இன்னும் மெதுவாக குறைச்சி விட்டோம்னா இந்த நூற்றி இருபது வயதை நூற்றி ஐம்பது வயதாக்கலாம், இரநூறு வயதாக்கலாம், முந்நூறு வயதாக்கலாம், ஆயுளை நீடிச்சுக்கிட்டே போகலாம். அதாவது இந்த பிராணாயாம பயிற்சி, பூரக ரேச கும்பக பயிற்சி முறையாக செஞ்சோம்னா நாளாக நாளாக, இப்போ நான் அறுபது கவுண்டிங் நிறுத்துவேன். புரியுதுங்களா? நான் ஒரு காலத்தில் நூற்றி எண்பது கவுண்டிங் உள்ளே நிறுத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போதும்டா அப்படின்னு குரு சொன்னதுனால நிறுத்திக்கிட்டேன். இல்லைன்னா நான் இன்னும் போயிருந்திருப்பேன். ஆனால் அதில் ஆபத்தும் வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. குரு சொன்னாங்கன்னா சும்மா சொல்ல மாட்டாங்க. நூற்றி எண்பது கவுண்டிங் உள்ளே நிறுத்துறது எவ்வளோ பெரிய விஷயம்னா, அதுக்கு நான் ஒன்பது மாதம் தொடர்ந்து இந்த பயிற்சியில் இருந்தேன். ஒன்பது மாதம் தொடர்ந்து பயிற்சியில் இருந்ததுக்கப்புறம் எனக்கு நூற்றம்பது என்ற வரைக்கும் மூச்சை கும்பகம் பண்ணுற அளவுக்கு எனக்கு உடம்பு வந்து தயாராகிடுச்சு. நல்லா தான் இருந்துச்சு, எந்த ஆபத்தும் வரல. புரியுதுங்களா? அது குரு உடைய வழிகாட்டுதல் படி குருவுடைய அருகையிலே இருந்து பண்ணது. புரியுதுங்களா? இந்த முப்பது கவுண்டிங்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். இப்போ மணிப்பூரக சக்கரம் வரைக்கும் எந்த அளவுக்கு பயிற்சி பண்ணணும்னு சொல்லியாச்சு, செஞ்சு காமிச்சாச்சு. இப்போ அநாகத சக்கரம் இயக்கிறதுக்கு எந்த மாதிரி பயிற்சி பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ நான் பயிற்சியை செஞ்சே காமிக்கிறேன், அதுக்கப்புறமா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புரியுதுங்களா?
பத்மாசனத்தில் உட்காந்து குரு வணக்கம் வச்சுட்டு கைகளில் சின்முத்திரை வச்சுக்குங்க. உடம்பையும் மனசையும் தளர்வாக வச்சுட்டு ஆழ்ந்த சுவாசம் பண்ணுங்க. நல்லா ஆழ்ந்த சுவாசம் ஒரு மூணு முறை பண்ணணும். நான் பண்ணுறதை நல்லா கவனிங்க. ஆழ்ந்த சுவாசம் பண்ணுவேன், அதை நல்லா கவனித்து பாருங்கள். ஒன்று, ரெண்டு, ஒரு மூன்று முறை இந்த மாதிரி ஆழ்ந்த சுவாசம் பண்ணிவிட்டு, இது ஒரு வகையான நாடி சுத்தி தான். இந்த நாடி சுத்தி நார்மலாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மனசை ரிலாக்ஸாக வச்சுட்டு இரண்டாம் நிலையான நாடி சுத்தி பண்ணணும். இப்போ நான் மூணு முறை இந்த நாடி சுத்தி பண்ணிட்டேன். இப்போ இரண்டாம் நிலை நாடி சுத்தி பாருங்கள். இந்த இரண்டாம் நிலை நாடி சுத்தியில் சூரியக்கலை சந்திரக்கலை மாற்றி மாற்றி பண்ணணும். அதாவது சூரியக்கலையில் வாசி மூச்சுக்காற்றை இழுத்து சந்திரக்கலையில் போய் இணைச்சி சந்திரக்கலை வழியாக வெளியில் விட்டு திருப்பி சந்திரக்கலையிலேயே மூச்சை இழுத்து சூரியக்கலை வழியாக வெளியில் விடணும். அதாவது வலது பக்க நாசி துவாரத்தில் காற்றை இழுத்து இடது பக்கமும், இடது பக்க நாசி துவாரத்தில் காற்றை இழுத்து வலது பக்க நாசி துவாரத்து வழியாக வெளியில் விடணும். இந்த மாதிரி மூணு முறை நாடி சுத்தி பண்ணிக்கோங்க. இந்த நாடி சுத்தி பயிற்சி முடிஞ்சோடனே அறுபது கவுண்டிங் கும்பகம் பண்ணணும். மூச்சு காற்றை அறுபது கவுண்டிங் உடம்புக்குள்ளே நிறுத்தணும். பாருங்கள், மூச்சு இழுத்துட்டேன், அறுபது கவுண்டிங். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபது. இன்னும் கூட போகும். இந்த அநாகத பயிற்சிக்கு இது போதும். அநாகத சக்கரத்தை இயக்கிறதுக்கு இந்த பயிற்சி போதும். இந்த பயிற்சி பண்ணி முடிச்சோடனே ரிலாக்ஸாக மறுபடியும் மூணு முறை மூச்சை இழுத்து விட்டுட்டு வணக்கம் வச்சுட்டு உடம்பெல்லாம் இப்போ வேர்த்திருக்கும். கும்பக பயிற்சி பண்ணதுனால வேர்த்திருக்கும். அந்த வியர்வையை வந்து அப்படியே உடம்புலையே தேய்ச்சிக்கணும். முகத்துலலாம் வேர்த்து இருக்கிற அந்த வியர்வை துளியை முகத்திலேயே தேய்ச்சிக்கிறணும். இது வந்து உடம்புக்கு ஒரு பொலிவை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இந்த வியர்வையில் உப்பு சத்து இருக்காது. ஆசனத்தை மெதுவாக உழைச்சிடலாம்.
நீங்கள் பார்த்த இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த பயிற்சியை, இந்த அநாகத சக்கரத்தை இயக்கக்கூடிய பயிற்சியை நீங்கள் தனியாக செய்ய வேண்டாம். குருவுடைய அருகில் இருந்து தான் செய்யணும். அதாவது இதுக்கு முன்னாடி மூணு சக்கரங்களை வந்து இந்த சாதாரண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க, உலக வாழ்க்கையில் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆனால் மூணு சக்கரங்களுக்கு மேலே அநாகத சக்கரத்தை இயக்கணும். அந்த பயிற்சி பண்ணணும்னா நீங்கள் வந்து முறையாக கற்றுக்கிட்டு போங்க. இன்னொன்று, குடும்பத்தை விட்டுட்டு நான் முழுமையாக துறவற வரேன், ஆன்மீகத்துக்கு வர்றேன், நான் வந்து சாதனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த மூணாவது சக்கரத்துக்கு மேலே வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கீ கீழே நான் வந்து சும்மா இல்லறத்தோட ஆன்மீகம் இருந்த இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மூணு சக்கரங்கள் வரைக்கும் இயக்குனா போதும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் தாராளமாக போகலாம். பக்தி மார்க்கத்திலேயே இந்த சக்கரங்களை இயக்க முடியும். பகவான் இயக்கி விடுவார். நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுறீங்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு எல்லா வேலையும் செய்யும். புரியுதுங்களா? பக்தி மார்க்கத்தில் இயக்கலாம். ஆனால் இளமையிலே ஆன்மீகத்துக்கு வந்தவங்க இளமையை வேஸ்ட் பண்ண வேணாம். அவங்களுக்காண்டி தான் இந்த பயிற்சி. ஆன்மீகத்துக்கு நான் முழுமையாக வர்றேன்றவங்க இந்த சக்கர தியானத்தை வந்து கற்றுக்கிட்டு போங்க. இதில் நாடி சுத்தி, புரகரேசம், கும்பகம் இல்லாமல் ஒரு வேலையும் பண்ண முடியாது. இந்த சக்கரங்களை இயக்குறதுக்கும் இந்த குண்டலினி சக்தியை ரொம்ப அளவு ஆற்றல் மிக்க சக்தியாக மாற்றுறதுக்கும் கும்பக பயிற்சி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. பயிற்சி செய்யாதவங்களுக்கு இதில் ஒரு துளி கூட தெரியாது. புரியுதுங்களா? பயிற்சி பண்ணுறவங்கள போய் நீங்கள் கேட்டு பாருங்கள்.
அதாவது நம்மளுடைய உடம்புல இந்த ஏழு சக்கரங்கள் சொல்கிறாங்க இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். இதில் சகசிராரம் திறந்தவங்க தான் ஒளி தேகம் அடைய முடியும். சகசிராரத்தை யார் போய் தொடுறாங்களோ அவங்க தான் ஒளி தேகம் அடைய முடியும். அந்த ஒளி தேகம் அடையிறதுக்கு கும்பக பயிற்சி நிறைய செஞ்சுருக்கணும். கும்பக பயிற்சி செய்யாமல் ஒளி தேகம் எடுக்க முடியாது. கும்பக பயிற்சியை செஞ்சு பிராணனை உள்ளே இழுத்து அடக்கி அதை அக்னியாக மாற்றி தான் ஒளியாக முடியும். புரியுதுங்களா? பிராணனை உள்ளே இழுத்து நிறுத்தி அக்னியாக மாற்றாமல் ஒளி ஒளி தேகம் அடைய முடியாது. அந்த ஒளி தேகம் வரைக்கும் போகணும்னா கும்பக பயிற்சியை முறையாக செய்யுங்கள். புரியுதுங்களா? இன்னொன்று, நான் வந்து இடகலை பிளங் பிங்கலையில் மூச்சை இழுத்து கும்பகம் பண்ணலை. இந்த பிராணாயாமத்தில் ரெண்டு மூணு வகை இருக்குது. நான் சமவிருத்தி பிராணாயாமம், விஷம விருத்தி பிராணாயாமம்னு இருக்குது. சமவிருத்தி பிர பிராணாயாமம்னா வெறும் பத்து கவுண்டிங் இழுத்தீங்கன்னா பத்து கவுண்டிங் உள்ளே இழுத்து பத்து கவுண்டிங் உள்ளே நிறுத்தி பத்து கவுண்டிங் வெளியில் விடுறது சமவிருத்தி பிராணாயாமம். விஷம விருத்தி பிராணாயாமம்னாக்கா பதினாறு கவுண்டிங் உள்ளே இழுக்கணும், முப்பத்தி ரெண்டு கவுண்டிங் வெளியில் விடணும், அறுபத்தி நாலு கவுண்டிங்கு உள்ளே நிறுத்தணும், மூச்சை உள்ளே நிறுத்தணும். இதுதான் விஷம விருத்தி பிராணாயாமம். நான் இந்த அநாகத சக்கரத்தை இயக்கிறதுக்கு சாதாரண வெறும் கும்பக பயிற்சி தான் பண்ணியிருக்கேன். மூச்சை உள்ளே இழுக்கிறதுக்கு நான் அளவுகோல் கொடுக்கல, வெளியில் விடுறதுக்கு அளவுகோல் கொடுக்கல, உள்ளே நிறுத்துறதுக்கு மட்டும் நான் அளவுகோல் கொடுத்துருக்கேன். அந்த அறுபது கவுண்டிங் வந்து நான் பயிற்சி ரொம்ப நாள் பண்ணதுனால நான் நிறுத்துகிறேன். பயிற்சி பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பயிற்சியை எடுத்தீங்கன்னா எத்தனை கவுண்டிங் வேணாலும் உள்ள மூச்சை இழுத்து நிறுத்தலாம். பசிக்காது உங்களுக்கு. இந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு பசிக்காது. நீங்கள் கரெக்டாக காலையில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணி நீங்கள் பழகுனதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் வந்து கும்பக பயிற்சி அதிகமாக பண்ணுறவங்களுக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, தாகம் இருக்காது. நீங்கள் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் தெரியும். இந்த பயிற்சி நிலை நல்லா வந்ததுக்கப்புறம் தெரியும். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், மூணு சக்கரங்கள் வரைக்கும் நீங்கள் இயக்கிக்கலாம், நீங்களாக பயிற்சி பண்ணிக்கலாம். இந்த நாலாவது சக்கரம் அநாகத சக்கரத்தை தொட்டுட்டா நீங்கள் குரு கிட்ட போய் பழகிறது நல்லது. அதுக்கு மேலே நீங்களாக இயக்கணும்னு ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதனால் வர்ற பலன்களை உங்களால் வந்து ஆபத்துகளை உங்களால் சரி செய்ய முடியாது. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த நாலாவது சக்கரத்தை இயக்கக்கூடிய பயிற்சி வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் என்னோடய ஃபோன் நம்பர் தரேன். வேறு இந்த பயிற்சி செய்யாதவங்கக்கிட்ட போய் இந்த வழிமுறையை பற்றி கேட்காதீங்க. ஐயா கும்பக பயிற்சி செய்யலாமா, இத்தனை கவுண்டிங் செய்யலாமான்னு செய்யாமல் ஒன்றுமே செய்யாமல் ஒன்றுமே தெரியாமல் இருக்கவங்ககிட்ட போய் அறிவுரை கேட்க வேண்டாம். நீங்கள் நேராக என்கிட்டயே கேளுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். புரியுதுங்களா? சரி மக்களே, இன்றைக்கி காணொலியில் இந்த அநாகத சக்கரத்தை இயக்கிறத இயக்கக்கூடிய பயிற்சியை நான் சொல்லிட்டேன். அநாகத்தை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். மீதியெல்லாம் நேரில் நான் சொல்கிறேன், அல்லது ஃபோனில் ஃபோன் ஃபோன் பண்ணுங்கள், நான் ஃபோனில் சொல்கிறேன்.
வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா பார்க்க மாட்டாங்க. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி இதை பற்றி தெரியப்படுத்தியிருக்கேன். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் அடுத்த காணொலியில் விசுத்தி சக்கரத்தை எப்படி இயக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், பயிற்சியெலாம் காமிப்பேன். ஆனால் நீங்கள் தனியாக செய்ய வேணாம், வந்து நேரடியாக வந்து கற்றுக்கிட்டு போங்க. இல்லை உங்கள் அருகாமையில் யாராவது குரு இருந்தால் அவங்கக்கிட்ட போய் கற்றுக்குங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நல்ல பயிற்சி இருந்தால் தான் நான் அதை சொல்லி காமிப்பேன், செஞ்சு காமிப்பேன். பயிற்சி இல்லாத விஷயத்தை, நான் அனுபவம் இல்லாத விஷயத்த சொல்ல மாட்டேன். ஏன்னா இதில் உயிர் போகிற அளவுக்கு ஆபத்து இருக்குது. நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.